Hi hello எல்லாருக்கும் வணக்கம். பூர்ணிமா ரவி உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு யூடியூபர் தான். இவங்க யூடியூப்ல இருந்த வரைக்கும் இவங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல பேருங்க. இவங்க வீடியோக்கள் எல்லாமே பிச்சுக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க பயங்கர ஃபேமஸான ஒரு யூடியூபர்னு சொல்லலாம். ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தவங்க வந்துட்டு இவங்களுக்கு நிறைய கெட்ட பேர் வந்துச்சு, நிறைய நெகட்டிவ் தான். பட் இருந்தாலும் எழுபது நாளுக்கு மேல வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம் தாங்க. ஆஃப்டர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு படத்தை நடிச்சிருந்தாங்க. ஒன்று நம்ம நயன்தாரா கூட சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. இன்னொன்று செகப்பி அப்படின்ற ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. நயன்தாரா கூட சேர்ந்து நடிச்ச படம் ஓரளவுக்கு நல்லாவே போச்சு. பட் அன்பார்ச்சுனேட்லி உங்களோட செவைப்பி படம் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாலாம் போகவே இல்லை. இப்போ தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்காக பயங்கரமா போராடி வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி போராடி வந்துகிட்டு இருக்கவங்க கவர்ச்சி ரூட்டை வந்துட்டு கையில் எடுத்திருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவங்க வெளியிடுற புகைப்படங்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீடியோக்களாக இருக்கட்டும், போட்டோ ஷூட்ஸ் எல்லாமே வந்துட்டு கவர்ச்சி கொஞ்சம் அதிகமா இருக்கு. யூடியூபரா இருந்ததை விட இப்போ இவங்க வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் கூட ரொம்பவே கவர்ச்சியா இருக்கு. ஸோ இவங்க தமிழ் சினிமாவில் கவர்ச்சியில தான் வந்துட்டு பயணிக்க போறாங்கன்றது ரொம்ப தெள்ள தெளிவாகவே தெரியுது. சமீபத்தில் கூட வந்துட்டு புகைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க. உச்சக்கட்ட கவர்ச்சியில இருக்கு. போக போக இன்னும் கவர்ச்சி கூட அதிகரிக்கலாம் அப்படின்னு பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு.